சாயி சரணம் பவதரணம் பயஹரணம் சாயி சரணம்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நீங்களும் நல்லா இருப்பீங்க.
மோலி, என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காக பேசுகிறேன். என் அன்பு குழந்தையே, நீ என்னை பார்ப்பதற்காக எங்கெங்கோ ஓடி ஓடி அலைகின்றாய். எங்கும் செல்ல வேண்டாம், நான் உன்னுடைய உள்ளத்திலேயே இருக்கிறேன், உன்னுடைய இல்லத்திலேயே இருக்கிறேன். அது மட்டுமல்ல, உன்னுடைய உள்ளங்கையிலும் தவழ்கிறேன், உன்னுடைய உள்ளங்கையிலும் கூட தவழ்கிறேன். எப்படி என்று கேட்கிறாயா? என் அன்பு குழந்தையே, அநேக பிள்ளைகள் என்னை பார்ப்பதற்காக வியாழக்கிழமைகளிலே என்னுடைய ஆலயத்திற்கு, நான் இருக்கின்ற இடத்திற்கு வருகிறார்கள். நான் இருக்கின்ற இடம் என்று சொன்னால் என்னுடைய ஆலயம் மட்டுமே என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். அதனால்தான் அப்படி நான் கூறினேன். ஆனால் நான் எங்கும் நிறைந்த பரம்பொருள் என்பதை எப்பொழுது நீ நம்பிவிட்டாயோ அது முதல் நீ பார்க்கின்ற ஒவ்வொரு பொருளிலும் ஒவ்வொரு அணுவிலும் நான் இருக்கிறேன் என்பதை நன்றாக உணர்ந்து கொண்டு வருகிறாய். நீ பார்க்கின்ற சுவற்றில் இருக்கிற ஏதோ ஒரு ஓவியத்திலும் கூட என் முகத்தை நீ காண்கிறாய். நீ நடந்து போகின்ற பாதையிலே ஏதோ ஒரு வாகனத்திலே, முன்னால் செல்கிற வாகனத்திலே அல்லது பின்னால் செல்கிற வாகனத்திலே என்னை நீ காண்கிறாய். என்னை பார்க்கின்ற பொழுதெல்லாம் உனக்கு ஒரு மெய் சிலிர்ப்பு ஏற்படுகிறது. உன்னை அங்கிருந்து நான் பார்க்கிறேன். உன்னுடைய வேகத்தையும் உன்னுடைய உழைப்பையும் பார்த்து பொறுப்பாக நீ நடந்து கொள்கிற அந்த பொறுப்பு உணர்ச்சியை பார்த்து நான் என் மகன், என் பிள்ளை, என் பிள்ளை இப்படி உழைத்து உண்மையாக நேர்மையாக நடந்து கொள்கிறதே என்கின்ற ஒரு மகிழ்ச்சியிலே உனக்காக நான் எல்லாவற்றையும் தருவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறேன்.
அதுபோல நாளைக்கு வியாழக்கிழமை அல்லவா, நீ என்னை தேடி வருவாய், கண்டிப்பாக வருவாய். என்னுடைய கோபுரத்திற்கு, வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திற்கு வருவாய், கண்டிப்பாக வருவாய். அங்கே இருந்து கொண்டு உனக்காக நான் காத்து கொண்டிருந்து எல்லா நலன்களையும் எல்லா வளங்களையும் தருவதற்காக நான் தயாராகி கொண்டிருப்பேன். ஆனாலும் கூட உன்னால் சில நேரங்களிலே தவிர்க்க முடியாத காரணங்களால் தொலை தூரத்திலே இருப்பதனால் உன்னால் வர முடிவதில்லை. அப்படியான நேரத்திலே நான் அதற்காக ஒரு உபாயம் செய்திருக்கிறேன். என்னுடைய பிள்ளை இங்கே இருக்கின்ற வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் இருக்கிற என்னுடைய அன்பு பிள்ளை, உன்னை போல் ஒரு பிள்ளை, அந்த பிள்ளை சாய் ராம்ஜி, அந்த பிள்ளையின் மூலமாக அதை நேரலையாக அந்த விடயங்களை இந்த பிரார்த்தனை கோபுரத்திலே நடக்கின்ற என்னுடைய விழாவை உனக்காக தருவதற்காக, நீ காண்பதற்காக நேரலையாக காலையிலே உன்னுடைய வீட்டில் இருக்கின்ற அந்த தொலைக்காட்சி பெட்டியிலே, கேப்டன் தொலைக்காட்சியிலே காலை 5:30 மணி முதல் நான் தோன்றி உன்னையும் உன்னுடைய குடும்பத்தினரையும் வாழ்த்தவிருக்கிறேன். நீ கண்டு பார்த்து தரிசனம் செய்ய உனக்காக காத்திருக்கிறேன், உனக்காக வருகிறேன். அதே போல அதே தொலைக்காட்சியிலே மாலை 5:30 மணி முதல் நான் வருவேன். உன்னை காண்பதற்காக, உன்னுடைய பிள்ளைகளை, உன்னுடைய குடும்பத்தினரை காண்பதற்காக வருவேன். அப்பொழுது என்னை பார்க்கலாம், உன்னுடைய கோரிக்கைகளை வைக்கலாம். அது மட்டுமல்ல, இந்த இப்பொழுது நீ பார்த்து கொண்டிருக்கிறாயே அந்த யூடியூப் சேனலிலே காலை 11 மணி முதல் மதியம் 2 மணி வரை என்னுடைய இந்த பிரார்த்தனை கோபுரத்திலே எனக்காக இந்த பிள்ளைகள் செய்கின்ற பஜனைகளையும் ஆரத்திகளையும் அன்னதானங்களையும் உன்னை போல் இருக்கிற இந்த பிள்ளைகள், உன்னுடைய சாய் சொந்தங்கள் செய்கிற இந்த என்னுடைய பிரார்த்தனை கோபுரத்திலே நடக்கிற அனைத்து விடயங்களையும் நீ கண்டு மகிழலாம். அதே போல மாலையில் 5 மணி முதல் எனக்காக பிரத்யேகமாக செய்யப்படுகின்ற 32 வகையான அபிஷேகங்களையும், அந்த அபிஷேகங்களையும் அதன் பிறகு நடக்க இருக்கிற ஆராதனை, கூட்டு பிரார்த்தனை இவைகளையும் கண்டு மகிழ்வதற்காக மாலை 5 மணி முதல் இரவு 9 மணி வரை இவைகளெல்லாம் நேரலையாக இந்த Sai Baba Prayer என்கின்ற இந்த யூடியூப் சேனலை நீ பதிவு செய்து கொண்டு, அதாவது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு என்னை பார்த்து தரிசனம் செய்து உன்னுடைய கோரிக்கைகள் அனைத்தையும் அதிலே வைத்து பிரார்த்தனைகளை செய்து கொண்டு நலமாக வளமாக வெற்றிகரமாக வாழ்வதற்காக உன்னை தேடி நான் வருகிறேன். என்னை தேடி நீ எங்கும் அலைய வேண்டாம். உன் இல்லத்திலே, உன் உள்ளத்திலே, நீ போகின்ற பாதையிலே, உன் உள்ளங்கைகளிலே தவழுகிற நான் உன்னுடைய வாழ்க்கைக்காக உன்னுடைய வழியிலும் உன்னுடைய வாழ்விலும் வருவதற்காக நான் தயாராகிவிட்டேன். அதை சொல்வதற்காகத்தான் இங்கே உனக்காக பேசிக்கொண்டிருக்கிறேன். நம்பிக்கையோடு இரு, நம்பிக்கையோடு இரு. எது நடக்குமோ அது நன்றாக நடக்கும். நடக்கின்ற வரை பொறுமையாக இரு, அது போதும். என்னுடைய பிள்ளைக்கு அதை மட்டும்தான் நான் சொல்லிக் கொடுக்கிறேன். அப்படி நீ நம்பிக்கையாக இருந்தால் உன்னோடு இந்த வழித்துணை சாயப்பா வாழ்க்கையெல்லாம் வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். நீயும் வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்ல.
சாயி சரணம் பவதரணம் பயஹரணம் சாயி சரணம்.